கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. என் உமிழ் நீரும் tamil நீராய் சுரக்க வேண்டும். tamil tamil என்றே இனி குழந்தைகள் பிறக்க வேண்டும். tamil என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். tamil தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும். தமிழோடு கொஞ்சம் கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும். tamil இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும். தமிழுக்கும் தமிழன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி, அழகான கோவில்கள் இருந்தால் அது அருப்பு கோட்டை. அழகான கோவில்கள் இருந்தால் அது அருப்பு கோட்டை. அருமையான ரசிகர்கள் வாழ்ந்தால் அது நம் புதுக்கோட்டை என்று புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்குமா அழகிய மக்களை.
ஏ அப்பா, எந்த ஊருக்கு போனாலும் அந்த மாதிரி ஒரு டயலாக் எழுதிடுவாங்க டக்குன்னு. பஞ்சு, அவங்க பேரே பஞ்சு sasikala தான்.
ஆமா நடுவர்களே, இன்னும் இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, முருகன் கடவுளுக்கு இன்னொரு பெயர் சரவணன்.
ஆமா, ஒரு பஞ்சம் சொல்லுங்க. ஆஹா,
முருகக் கடவுளுக்கு இன்னொரு பெயர் சரவணன். முக்கியமான நடுவர்களில் ஒருவர் புதுக்கோட்டை சரவணன்.
ரொம்ப நன்றிக்கா.
உலகத்திலேயே முதல் கடவுள் நமக்கு யார் என்று கேட்டால் அது விவசாயி. உலகத்திலேயே முதல் கடவுள் யார் என்று கேட்டால் அது விவசாயி. இரண்டாவது கடவுள் யார் என்று கேட்டால் நித்தம் நித்தம் பயணத்தில் நம்மை பாதுகாக்கும் ஓட்டுநர்கள் என்று சொன்னால் அந்த ஓட்டுநர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இரண்டாவது வணக்கத்தை சொல்லி, இன்னைக்கு நல்ல அருமையான விநாயகர் சதுர்த்தி இல்லையா?
ஆமா,
இன்னும் ரொம்ப பேசிட்டு போயிருக்காரு வடிவேலனுக்காக ஒரு பஞ்சு சொல்லட்டா?
பஞ்சு
அதிகமா பேசுற வாயும் அதிகமா ரோட்ல சுத்துற நாயும் கட்டாயம் ஒரு நாளைக்கு லாரியில அடிபடும்.
இது லாரிய பிரட்டி விட்டுரும் நம்மாலாம்.
அந்த பக்கத்துல இருக்க பாப்பாக்கா ஒரு பஞ்சு சொல்லட்டா?
அவங்களா?
ஆமா, நடுவுல இருக்க பாப்பாக்கா ஒரு பஞ்சு சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஜப்பான் நாட்டுக்காரன் உழைக்காம இருந்தா செத்து போயிருவான்.
அரே,
சைனா நாட்டுக்காரன் புதுசா கண்டுபிடிக்காம இருந்தா செத்து போயிருவான். நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தா செத்து போயிருவான்.
அதே மாதிரி அவங்களும்
அது அதுக்கு தெரிய மாட்டேங்கிறது, அதான் சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் இதெல்லாம் நியூ பஞ்சு.
சொல்லி கொடுக்க. நீங்க சொன்னீங்கன்னா ஒண்ணும் உண்மையா இருக்கும், இல்ல உண்மையாக போறதா இருக்கும்.
நடுவர் ஒரு காலத்துல ஆண்கள் தான் பெண்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு காலம் எப்படி ட்ரெண்ட் மாறிடுச்சு தெரியுமா?
எப்படி?
ஒரு பொண்ணு ஏக் லேடி ஐம்பத்தி ரெண்டு ஆம்பளை காலி, ஐம்பத்தி ரெண்டு ஆண்கள் காலி.
ம், ஏக்கு லேடி ஐம்பத்தி ரெண்டு கேலி.
அவ்வளவு பேர் நாசமா போனாங்க இல்ல, ஒரு பொண்ணு ஏமாத்துச்சுல.
அதெல்லாம் ஏன்? ஆ, என்ன ஒண்ணு?
கேளுங்க, அதுக்கு நம்மால் மீம்ஸ் போட்டிருக்கான். அந்த காலத்துல அப்படி மீம்ஸ் எழுத முடியுமா? சூப்பரா மீம்ஸ் எழுதினா என்ன எழுதினா தெரியுமா?
ஆ,
கற்றது கைமண் அளவு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, தெரிஞ்சது ஐம்பத்தி ரெண்டு, தெரியாதது எத்தனையோ.
ஐயோ ஆத்தாடி.
அதுல கீழே வந்து ஒருத்தன் அழகா ஒரு ஒரு வார்த்தை வசனம் போட்டிருந்தான்.
ம்
என்ன போட்டிருந்தான் தெரியுமா? அதான் சிறப்பு, அதுக்கு டோட்டல் ஊரும் கை தட்டும்.
ம்,
ஏன் ஒரு பெண் ஐம்பத்தி ரெண்டு ஆண்களின் வாழ்க்கையை கெடுத்தார் என்று எழுதுகிறீர்கள்? ஐம்பத்தி ரெண்டு ஆண்கள் வாழ்க்கையில் இன்ப ஒளி ஏற்றினார் என்று எழுதுங்கள் எழுதணும்.
நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, இது மாதிரி அக்கா ரொம்ப கருத்தா பேசுவாங்கன்னு சங்கத்துல. அவங்க கூட கொஞ்சம் டவுட்டாக கேட்டாங்க. புரியுதா கருத்து என்ன? Right, okay.
நடுவர்களே, இப்போ உங்களுக்கு உங்களை நாலு வரியில பாராட்டுறேன். டோட்டல் ஊர் எப்படி கை தட்டுதுன்னு பாக்குறீங்களா?
ஒழுங்கா பாராட்டுங்க.
ஏன்னா சூப்பர் ஊரு.
ஆ
ஆமா, காலையில எட்டு மணிக்கே வந்து இறங்கிட்டேன் புதுக்கோட்டையில pattimandramட்டு.
ஆ
ஒரு எட்டு வயசு பையன் என்ன பாத்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்குடா.
கேளு
பஸ் போற முக்குல குறுக்க மறுக்க ஓடுறான் சார். ஏன்டா அப்படி குறுக்க மறுக்க ஓடுற, எங்க இருந்துடா வாரேன்னு. எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாயா.
உங்கள்கிட்டயே.
அப்படிப்பட்ட ஊரு இது.
ம்
நடுவர்களே, இப்போ உங்களை டோ இவ்வளவு நேரம் சம்பளம் வாங்கினீர்ல, டெய்லி டெய்லி நீங்க தானே சம்பளம் கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, ஒன்றும் இல்லை.
ஒரு வரி பாராட்டினாரா? இப்ப நான் பாராட்ட போறேன். டோட்டல் ஊர் எப்படி கைத்துன்னு பாக்குறீங்களா?
ஆ பாராட்டு. இருங்க வரேன், நான் கொஞ்சம் செடியா உட்காந்துக்கிறேன்.
கை தட்டினா வரும் சத்தம், காலங்காலமா நடக்குது யுத்தம்.
ம் ம்
உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம், அதை பார்த்து உங்க பொண்டாட்டி அடிச்சா உங்க மண்டையில இருந்து வரும் ரத்தம்.
ம் ம்
இன்னும் சிறப்பா இன்னைக்கு ட்ரெண்டா பாராட்டுறேன்.
இல்லை போதுமா, நீ சிறப்பும் போதும் ஒன்றும் போதும்.
இருண்ட இந்தியாவின் இன்வெர்டரே, ஜனநாயகத்தின் ஜெனரேட்டரே, ஏழைகளின் மினரல் வாட்டரே, குடிமகன்களின் குவார்டரே.
இது கூட கொஞ்சம் பரவாயில்ல. ஓட்டுறீ.
நாங்க என்ன பேச வந்திருக்கோம்?
ம்
கட்டிங் கட்டிங் சேர்ந்தா குவார்டரு, மனசு மனசு சேர்ந்தா மேட்ரு.
ஐயையோ,
இவ்வளவுதான் டோட்டல் வாழ்க்கை. நடுவர்கள் இவ்வளவு மக்கள் எதுக்கு அழகா உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா?
ஏன்?
இது என்ன பெரிய நயன்தாராவா?
ம் எது யாரு சூர்யாக்குன்னா தெரிஞ்சா என்ன ஆகும், சுட்டு போடுவாப்புல.
அது என்ன குஷ்பா? இவர் என்ன சூர்யாவா? தூக்குப்பட்டு செத்துருவாரு. அதெல்லாம் கிடையாது.
அத சொல்றது அமலா பாலு. அதை கேட்டு ம் ஆ
நடுவர் அவர்களே, இல்ல நான் நான் வந்து நான் வந்து யார் தெரியுமா?
ஆ கருப்பு குஷ்பு.
நான் வந்து கருப்பு குஷ்பு. ஆமா, இப்ப நாங்கெல்லாம் என்ன, நம்ம எல்லாம் சினிமா ஆக்டர்ஸா?
ஐயோ. ஆ ஏன்?
ஏன் வந்து உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? அழகான தமிழுக்காக உட்கார்ந்துருக்காங்க.
அடே
அந்த தமிழை எப்படி சொல்லணும் தெரியுமா?
எப்படி?
மம்மினா அம்மா, டேடினா அப்பா. எம்முனா அர்த்தம் கிடையாது, டீனா அர்த்தம் கிடையாது. ஆனா tamil எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? ருசிக்கும் எழுத்து நா, மணக்கும் எழுத்து பூ, சுடும் எழுத்து தீ, கொடுக்கும் எழுத்து தா, வாங்கும் எழுத்து கை, தொங்கும் எழுத்து பை, மாதத்தின் எழுத்து தை.
ஆஹா ஆஹா, பெரிய வித்தை இதெல்லாம்.
ஒரு எழுத்து.
ம்
நடுவர்களே, எத்தனையோ பேர் இருந்தா கூட ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்ட இருக்கக்கூடிய நியாயமும் தர்மமும் எந்த தொழிலையும் கிடையாது. எப்படி தெரியுமா?
எப்படி?
மச்சான் நான் போயிட்டு வந்துட்டேன், அடுத்த வருஷம் நீ போ.
ம்
மச்சான் நான் போயிட்டு வந்துட்டேன், அடுத்த வருஷம் நீ போ என்று வரிசையாக ஒரு சங்கம் வைத்து தங்கள் தொழிலை சரியாக நடத்துபவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள்.
அருமை அருமை.
அவர்களுக்காக இந்த pattimandram டெடிகேஷன்.
உங்களுக்கு சம்பளம் கேரண்டி.
அதை விட சிறப்பு என்ன தெரியுமாங்க?
ம்
பிள்ளையார் சதுர்த்தியை எல்லாரும் தான் கொண்டாடுறாங்க. கொண்டாடுற எல்லாரும் பணக்காரங்க. ஏன் தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபாய் தாளு, ஐநூறு ரூபாய் தாளு பணமாலையை போடுவார்கள். ஆனால் மணமாலையை போட்டு ஒரு விநாயகர் சதுர்த்தி நடத்துவது நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம். அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, இந்த பிள்ளையார் சுழி போடுறோம் தெரியுமா சார்?
சொல்லி
ஏன் போடுறோம்னு யாருக்காவது தெரியுமா? உங்க பிள்ளைங்களை இன்னைக்கு கூட்டிட்டு வரலன்னா வீட்டுல போய் சொல்லி கொடுங்க.
ஆ
பிள்ளையார் சுழியில முதல்ல ஊல வட்டம் இருக்கும். அது என்ன தெரியுமா? ஜனனம் ஒன்று இருந்தால் மரணம் என்று ஒன்று உண்டு, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று உண்டு. அடுத்தது வளைஞ்சிருக்கும். என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நாம் பெரியவர்களிடம் வளைந்து நெளிந்து போக வேண்டும், சூழ்ச்சியோடு இருக்கக்கூடாது, வளைந்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த வளைவு. அடுத்தது பாத்தீங்கன்னா நேர்கோடு. என்ன தெரியுமா? நீ எப்போதும் உன்னுடைய ஒழுக்கத்தையும் நேர்மையையும் விடாமல் நேர்கோடு போல் நீ வாழ்ந்தால் ஊ என்ற லாபம் உன்னை வந்து சேரும் என்பது பிள்ளையாரின் கணக்கு.
இவ்வளவு இருக்கு அதுல.
ஆமாவர்களே,
ஏன் நீ தான் பேசணும், சும்மா ஒண்ணும் இல்லாத அர்ச்சந்திர மயாகண்டம் வழி எவ்வளவு கருத்தா பேசுறாங்க பாருங்க.
நடுவர்களே, இது பா
இப்படி கருத்து சொல்லி கருத்து சொல்லி தான் அக்கா கருத்தே போச்சு ஆளு.
எஸ் எஸ் நடுவர்களே, இது ஒரு பாட்டு pattimandram. ஒரு பாட்டால ஒரு நடுவரை பாராட்டணுமா இல்லையா?
ஆ நீங்க
எங்க நடுவர் யாரு? நாட்டாம. சொம்பெங்கே
செம்பா இதை எடுத்துட்டு போயிருங்க, கொண்டாந்துருவாங்க.
ரொம்ப அடி வாங்கிருச்சு போல.
பழைய செம்பு தான், குமுந்தாங்குளத்துக்கு போயிருக்கு.
ஆமா சார், நடுவர் வந்து ஒரு நாட்டாம.
ஆ
நம்ம பக்கத்துல இருக்கிறது தஞ்சை மாவட்டம் இல்லையா? தஞ்சை பெரிய கோயில். தஞ்சையையும் நாட்டாமையையும் உங்க மனசையும் சேர்த்து பாட போறேன் இந்த பாட்டுல.
அப்படியா?
ஆமா.
சரி பாடுங்க.
மனசை காட்டி விட்டாம ஒன்னா போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூர் ராசாவ தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவரும் இல்ல மாமா.
கட்டழகே ஒன்ன தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து கொடைக்கிறீங்க வெளி கருப்பு தான். அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நடுவர் அவர்களே, இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட் ஏதாவது சொன்னாரானா சொல்லல. அந்த காலத்துல வடிவேல் தாத்தா கோமணத்தை கட்டிக்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு காட்டுல உழுதுகிட்டு இருந்தாரு.
ஒரு ஆமா, எங்க இல்ல இவ்வளவு பெரிய கோமணம் எங்க இருக்கு?
வேற யார் கோமணம்? டீ குடி.
ராமராஜ்ல போய் கேட்டான், சார் இல்ல சார் அளவு இல்ல, திருச்சிக்கு போங்கட்டாங்க.
அந்த காலத்துல மாட்டு வண்டியில வந்தாங்க, எரும மாட்டு மேல போய்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன எரும மாட்டுல வந்து இறங்குனாரு, ஆடி ஆடி கார்ல வர்றாரு.
இல்ல அவரே அது
ஆடி கார்ல, ஆடி காரும் கொய்யா காரா புரிஞ்சோ.
அடிக்கர்
அந்த காலம் தான், அந்த காலம் நல்லா இருந்துச்சு. இப்ப இந்த காலம் சரியில்லைல, மூணு பேரும் போய் தூக்கு போட்டு சாவுங்க.
சேச்சா உத்தரம் அந்த விழுந்துரும் ஒரு நாத்துக்கு போட்டா. இன்னைக்கு நிறைய வருது மாமா. அதுவா?
நடுவர்கள் இப்பெல்லாம் ஆண்களுக்கு பெண் பிள்ளைகளே கிடைக்கல.
ம்,
ஏன்னா ஒரு காலத்துல காதல் கவிதை, எங்க அத்தா என்ன பார்த்து காதல் கவிதை சொன்னாரு. எப்படி சொன்னார் தெரியுமா?
உங்களை பார்த்து எப்படி எப்படி எப்படி?
சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி இரு கண்ணிருந்தால் வாசித்து போனி. கண் பார்த்ததும் கெண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காத நெஞ்சம் முற்றும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். கண்டிப்பதால் என்னை தண்டிப்பதால் தலையை துண்டிப்பதால் என்னை நிந்திப்பதால் தீராது என் காதல் என்பேன். நீ தீயள்ளி தின்னச் சொன்னால் தின்பேன். உண்டென்று சொல் இல்லை இல்லை என்று கொள், என்னை வாவென்று சொல் இல்லை போவென்று கொள். உண்டென்றால் உழுதடி சொர்க்கம், நீ இல்லை என்றால் இடுகாடு பக்கம். நாரியா என் புருஷ்.
ஏ அப்பா, இங்க இருந்து கொஞ்சம் தூரம்.
இப்போ இப்போ ஒரு காதல் கவிதை வந்திருக்கு.
என்ன கண்ணு
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா. கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா. கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்ப நம்ம காதலுக்கு சப்போட்டா. விண்ணையும் மண்ணையும் பிரிப்பது அம்மா ஆசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை. கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க ஆத்தா தான் எனக்கு வில்லி. கல்யாணத்துக்கு ரெடி ஆனோன்னா எப்படி பாட்டு போடுறான் தெரியுமா?
எப்படி?
மாமதுர அந்த கொடி மாமதினி அண்ணரடி மருதமச்சோ அந்த கொடி வாமதினி நல்லா முட்டி மாமதுர அந்த கொடி வாமதினி அண்ணரடி மருதமச்சோ அந்த வாமதினி நல்லா பொண்ணுதாடி, ஏ வந்தாப்ல வந்தாப்ல வந்தாப்ல. இது மாதிரி உங்களால ஒரு பாட்டு போட முடியுமாயா?
என்னமோ சொன்னீங்க pattimandram அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னா, இது மாதிரி எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
நடுவர் அவர்களே,
ஆ போங்க தொடர்ந்து இதே மாதிரி.
இந்த வாழ்க்கையோட தொடர் போராட்டத்தை ஒரு எழுத்துல சொன்னவன் தமிழன். நம்ம செத்துட்டோம்னு வைங்களேன், நம்ம இருக்கும்போது போராடுவோம்.
ஆ
வடிவேல் என்ன நினைப்பாரு, உங்களோட நிறைய pattimandram பேசணும்னு நினைப்பாரு.
ஆமா
இந்த பிள்ளை என்ன நினைக்கும், உங்களோட நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கும்.
ஆமா
நான் என்ன நினைப்பேன், நீ நடுவரா இருக்க போற இடத்துக்கு நானும் போகணும்னு நினைப்பேன்.
ஆ உண்மைதான் அது.
ஒருத்தருக்கு
இல்லக்கா நினைக்கிறது உண்மைதானே.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடுவோம் இல்லையா? இந்த போராட்டத்தை எல்லாத்தையும் நாலே வரியில சொல்ல முடியும் தமிழ்ல. நம்ம செத்துட்டோம்னா நம்மளுடைய நம்மளுடைய மண்ணை கரைச்சிட்டாங்கன்னா அதுக்கு பேர் என்னது? அஸ்தி.
அஸ்தி.
சொத்து சேர்த்து வச்சோம்னா அதுக்கு பேர் ஆஸ்தி.
ஆஸ்தி.
அத பஞ்சா சொன்னா, இருக்கும் வரை ஆஸ்தி, இறந்த பின்பு அஸ்தி, நடுவிலே யார் ஒஸ்தி என்று போடுகிறோம் குஸ்தி.
ஏ அப்பா,
வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ரொம்ப அருமையான வாழ்க்கைங்க. அந்த காலம் தான் நல்லா இருந்துச்சுன்னு பேசாதீங்க. அந்த காலத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு கட்டுல தூக்கி போட்டு பேய் அடிச்சிருச்சுன்னு கொண்டு போய் புதைச்சிருவீங்க.
ம்
இப்ப திடீர்னு வடிவேலுக்கு விக்கு விக்குன்னு இழுக்கட்டும்.
எப்ப இவர் இனிமே என்னதான் பண்றதுன்னு தெரியல.
இப்ப
நாளை காலையில போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட எழுதி கொடுத்து கருணை கொலை தான் பண்ணணும். இந்த பாடம் உங்களை படுத்துறது ஒரு பெரிய மனுஷன.
அந்த கா அந்த காலத்துல இது மாதிரி விக்கு விக்குன்னு இழுத்தா கட்டுல தூக்கி போட்டு அடக்கம் பண்ணிடுவாங்க.
ஆமா,
இந்த காலத்துல இப்ப விக்கு விக்குன்னு அவருக்கு இழுக்கட்டும், உடனே one nought eight one nought eight
ஏன் நம்மகிட்ட தான் ஆட்டோ இருக்குல்ல?
உடனே ஆட்டோல தூக்கி போட்டு இந்த ஆட்டோல
ஏன்னா பெட்ரோல் ஆட்டோ இழுக்காது, டீசல் ஆட்டோல தான் கொண்டு போகணும். வெயிட் கூட, வேற ஒண்ணும் இல்ல. அதனால
நடுவில் இந்த ஆட்டோல பெரிய விசேஷம் இருக்கு தெரியுமா?
என்ன?
அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஆம்பளைக்கு விழுக்கி இழுக்குதுன்னு வைங்களேன், எழுபத்தி ரெண்டு வயசு தாத்தாக்கு இழுக்குது.
ம்
இந்த நதியா மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா மூக்க சிந்தி போட்டு அழுதுகிட்டு இருக்கும், ஐயோ எங்க தாத்தாக்கு என்னமோ செய்தி எல்லாரும் வாங்க அப்படின்னு. ஆனா இந்த காலத்து இளவட்ட என்ன செய்வான் தெரியுமா? டக்குன்னு வேட்டி எடுத்து மடிச்சு கட்டுவான். பாட்டி அல்லேக்கா தூக்கி மல்லேக்கா ஆட்டோக்குள்ள போட்டு ஆட்டோ நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு விட்டு ரத்தத்தை கொடுத்து காப்பாத்தினானா அது இந்த கால ஆம்பளை.
இன்னைக்கு மட்டும் இல்லம்மா, சமீப காலங்களாக நிறைய இடங்களில் பல ஆட்டோக்கள் தான் ஆம்புலன்ஸ்களாக மாறிக்கொண்டிருக்கு என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான்.
கண்டிப்பா நடுவர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை. இன்னொன்னு சொல்லட்டா, இன்னைக்கெல்லாம் ஆண்களுக்கு பெண் பிள்ளைகளே கிடைக்கல, பொண்ணே கிடைக்கல. அவன் அவன் பொண்ணு தேடி பொண்ணு தேடி பொண்ணு தேடி முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சொட்டையை அலையிறான்.
ம்
இப்ப அதுக்காண்டி எங்கால இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். என்ன தெரியுமா?
என்ன?
Just two lakhs, just two lakhs.
Two lakhs. ம்
சூரியன் நதியா மாதிரியே இருக்கு அந்த புள்ள. இதை விட இடம் கம்மியா இருக்குங்க, அழகா இருக்கு, சிவப்பா இருக்கு. அதுல அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான், உங்களுக்கு பெண் வேண்டுமா? எங்களிடம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பெண் இருக்கிறது.
ம்
இந்த பெண் உங்களுக்கு சோறு போடும், முத்தம் கொடுக்கும், உங்கள் துணிகளை துவைத்து போடும், உங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளும், எதிர்த்து பேசாது, அம்மா வீட்டுக்கு போகாது, உங்களோடு சண்டை போடாது, இணக்கமாக வாழும். இதன் பெயர் Suri. Just two lakhs, just two lakhs.
Number இருந்தா சொல்லுங்களேன்.
இதுல போடுறாங்க உண்மையிலையா?
உங்களுக்கு அந்த ரீலை ஃபார்வர்ட் பண்றேன். உண்மையிலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க சார்.
என்ன மாமா
இன்ஸ்டாகிராம்ல நீங்க அப்டேட்டா இருக்கிறதே இல்லையா?
இன்னுமே நீங்க என்ன பண்ண புரிய பாவம் பேசாம இருங்க.
அந்த பெண் ரோபோவுக்கு பேரு சூரி. அது உங்க பொண்டாட்டி மாதிரியே உங்க கூட வந்து வாழ்க்கை நடத்தும் அப்படின்னு சொன்னா வசந்தமான வாழ்க்கை அந்த காலமா இந்த காலமா?
இந்த காலம் தான் அவருக்கு.
ஆ நடுவர்களே, இப்ப எல்லாரும் தூங்குறோம்ல, தூங்குறவங்களை எழுப்புறதுக்கு என்ன மாதிரி பாட்டு போட்டீங்களா?
நீங்க கிளம்புங்க போங்க. ஆமா
நாங்க தமன்னாவை அப்படியே ட்ரெஸ் கலர் கலரா போட்டு பாட்டு போட்டோம். அச்சச்சோ அச்சச்சோ மிச்சச்சோ மிச்சச்சோ மிச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ, கொல கொலையா மந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சா காஃபி ஒண்ணு தந்துருச்சா, அச்சச்சோ அச்சச்சோ மிச்சச்சோ மிச்சச்சோ கொல கொலையா மந்திரிக்கா தூக்கம் போதும் எந்திரிப்பா, காலையில மேட்ச் இருக்கு கேட்ச் பிடிக்க வந்திருப்பா, காலையில மேட்ச் இருக்கு கேட்ச் பிடிக்க வந்திருப்பான்னு பாட்டு போட்டிருக்கேன்.
சூப்பர்க்கா. எங்க ஊரை பூரா கொல்லுங்கிறேன். என்ன வாழ்ந்து என்ன பண்ண போறோம்?
நடுவர்களே, அந்த காலத்துல நாங்க மயான கண்டம் பண்ணோம்.
ம்
மயான கண்டத்துல படுத்துக்கிட வேண்டியதானே, எதுக்கு இங்க pattimandram பேச வந்தீரு?
அதானே.
நடு
இவரை மட்டும் திட்டாம அவங்களையும் திட்டுங்களே, ஏன்னா ரொம்ப பரிதாபமா பாக்குறாரு.
அவர் தானே ஃபர்ஸ்ட் பேசினாரு, மாட்டிக்கிட்டார்.
இந்த கீழே விழுந்ததுல பல்லு பாதி காணாமாமா உங்களுக்கு? இப்பதான் பார்த்தேன்.
நடுவர் அவர்களே, இந்த இடத்துல ஒரு தேசிய கொடி இப்ப இருக்கு, நம்ம வணக்கம் போடுறோம், நம்ம தேசிய கொடி. ஆனா ஒரு காலத்துல யார் கொடி இருந்துச்சு தெரியுமா? பிரிட்டிஷ் கொடி இருந்துச்சு, நாமெல்லாம் எந்திரிச்சு வணக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? பெண்கள் எல்லாம் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு உள்ள இருந்த பெண்கள் கையிலே இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கி விட்டு அவர்கள் கையிலே புத்தகத்தை கொடுங்கள் என்று சொன்னார் ஈரோட்டு பெரியார் தங்கம் சொன்னாரு. அதே மாதிரி பொண்ணுங்க கையில இருக்க கரண்டியெல்லாம் புடுங்கிட்டு புக்கு கொடுத்து படிக்க வச்சோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிறந்த ராஜ ராஜேஸ்வரி அமெரிக்காவில் நியூயார்க்ல போய் ஜட்ஜா உட்கார்ந்திருக்கா. அத்தனை அமெரிக்கர்களும் எழுந்து என் தமிழச்சிக்கு வணக்கம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காலம் என்ன சும்மாவா?
அருமை அருமை.
அந்த
அது ஒரு சில பேருக்கு இப்படி அமைஞ்சிருதுக்கா. இப்ப என் வீட்டுக்காரமா தான் நிறைய படிச்சிருக்கு நீங்க சொல்ற மாதிரி. அது புத்தகத்தை வச்சுட்டு திரும்ப அருகாமனா இது மாதிரி ஆயுதங்களை தானே தூக்குறாங்க.
எல்லாம் உங்களாலதான் சார், நீங்க வெளியே விடல.
ம் பாதி காரணம் வருதானே, என்ன கெடுத்தது வருதானே.
நடுவர்களே, tamil என்ன யாருன்னு இன்னைக்கு ட்ரெண்டா சொன்னாங்க தெரியுமா? எப்படி தெரியுமா? பழனிக்கு நாங்க நடப்போம், பெரியார நாங்க படிப்போம், மண்ணை நாங்க மதிப்போம், மீத்தேன் மீத்தேன் எடுத்தா எதிர்ப்போம், சந்திரனை ரெண்டா பிளப்போம், சந்திராயனை உள்ள நுழைப்போம், கீழடியையும் நாங்க திறப்போம், சதுரங்க வேட்டையிலும் ஜெயிப்போம். தமிழன்னா யாரா? கடலில் படைகளை கட்டியவன், காவிரியை அணையில் கொட்டியவன், அதிசய கோவில்களை கட்டியவன், ஆஸ்கார் விருதுகளை தட்டியவன். மடமை இதுவென சொன்னோமே, அடிமை என்பதனை வென்றோமே, கந்தரை குன்றில் கண்டோமே, சுந்தரை கூகுளுக்கு தந்தோமே. தமிழன் என்றால் அவன் தலைவனடா, தமிழன் என்றால் அவன் தலைவனடா, காலங்கள் கடந்த கலைஞனடா, அச்சம் என்பது மடமையடா, நாங்க ஆயிரம் காலத்து படைகளடான்னா.
ஆஹா,
எவ்வளவு எவ்வளவு அருமையான விஷயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் யோசிக்கணும்ல.
வேற லெவல் மிஸ்டர் sasikala, உங்க பேச்சு இன்னைக்கு வேற லெவல்.
நடுவர்களே, இந்த புருஷங்க பூரா தப்பு பண்றாங்க தெரியுமா?
ம். என்ன புருஷங்க பூரானா நீ என்ன கோஆபரேட்டிவ் ஹவுசிங் சொசைட்டியாக நடத்திக்கிட்டு இருக்க?
இப்ப நீங்க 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 மனுஷனா புருஷனா?
தனித்தனியா சொல்லு. யாரு?
நீங்க
நான் மனுஷன் தான்.
மனுஷனுக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன போ முடிக்கல என்ன?
தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணா மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன்.
ஒரு தப்பும் பண்றது
காதலிக்கிறவனுக்கும் கல்யாணம் முடிச்சவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்னது?
காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுவான்.
தீபா என்ன ஒரு மாத்திர தானா பேசுவ நீ?
பாட்டிக்கும் பியூட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
பாட்டிக்கும் சொல்லுங்க.
பியூட்டிக்கும் எங்க அண்ணி பியூட்டி அணி, அது பாட்டி அணி. பழஸ் பழஸ்.
ஆமாங்க, பூரா எல்லாம் ஓல்டு ஏஜ் பென்ஷன்.
பாட்டிக்கும் பியூட்டிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? சாஞ்சி சாஞ்சி நடந்தா அது பாட்டி, பல ஆம்பளைய சாட்சி விட்டு நடந்தா அது பியூட்டி.
ஏ ஆத்தாடி,
இளம் ஜோடிக்கும் வயசான ஜோடிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
இது பூரா எப்படிக்கா யோசிப்ப? ட்ரெயின்ல வரும்போது
இளம் ஜோடிக்கும் வயசான ஜோடிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
ஒரு ஜூஸ வாங்கி ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிச்சா அது இளம் ஜோடி.
இளம் ஜோடி,
ஒரு டைய வாங்கி ரெண்டு பிரஷ் போட்டு மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டா அது வயசான ஜோடி.
அவ்வளவுதான்.
அதெல்லாம் வச்சு ஆணி கூட புடுங்க முடியாது. ஆமாடுவர்களே,
உங்களை தான் மறைமுகமா சொல்றாங்க.
நடுவர்களே, இந்த வடிவேலுக்கு நடுவுல ஒரு பல்லு ஓட்டையா இருக்குல்ல, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல போய் அந்த இடத்த போய் காட்டினா நொட்டு நொட்டுன்னு அடிச்சு பாலத்துல வேலை நடந்தானே பாத்திருக்கீங்க.
ஆமா,
இப்பெல்லாம் பல்லுல வேலை நடத்துறாங்க. பல்லுல வேலை நடத்த அழகா அடைச்சு விட்டுருவாங்க.
அப்பயும் இவர் கேட்பாரு, சித்தாள் எதுவும் வருமா அப்படின்னு.
ஆமா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது.
சாந்தி சட்டி தூக்கிட்டு அது மாதிரி.
மனுஷனுக்கும் பெரிய மனுஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
மனுஷனுக்கும்
பெரிய மனுஷனுக்கும்
இங்க இருக்கிற நான் மனுஷன், மாமா பெரிய மனுஷன். இப்ப வித்தியாசத்தை சொல்லுங்க.
இப்ப சொல்லுவா, தப்பு பண்ணிட்டு பொண்டாட்டி கிட்ட மறைச்சா அவன் மனுஷன், இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறதே பொண்டாட்டி கிட்ட மறைச்சா அவன் பெரிய மனுஷன்.
ஆ சொல்லுங்க. அப்ப ஓகே தான். வாழ்க வளமுடன்.
நடுவர்களே, அந்த காலத்துலயும் காதல் இருந்துச்சு, இந்த காலத்துலயும் காதல் இருந்துச்சு.
ஆ
அந்த காலத்து காதல் எப்படி இருக்கும்னா கம்மாக்கரையில இருக்கும்.
ம்
இப்ப எங்க அத்தாலாம் என்னை ஏமாத்தி ஃபர்ஸ்ட் கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்தாரு.
உங்களுக்கு
ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா அல்வா வாங்கிட்டு வந்தாரு, அடுத்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தாரு, அடுத்து புடவை வாங்கிட்டு வந்தாரு, கடைசியா மாங்காய் திங்க வச்சுட்டாரு சார்.
எவ்வளவு ஒரு கிலோ இருப்பாரா?
ஆமா சார். அப்ப நாங்கெல்லாம் தண்ணி பஞ்சங்க. எங்க ஊர்ல ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வருவோம். பெண்கள் இடுப்பெல்லாம் எட்டு மாதிரி இருந்துச்சுன்னு அந்த காலத்துல சொன்னாங்கல்ல.
ஆமா,
வேற வேலையே கிடையாது, தண்ணி எடுக்க வேண்டியது, புருஷனை குளிப்பாட்ட வேண்டியது.
ம் இந்த ஒரு வேலை தான்.
அந்த காலத்துல அந்த ஒரு வேலை தான் பார்த்தாங்க. இந்த காலத்துல நிறைய வேலை பாக்குறோம், அதையும் சொல்றேன் நான்.
சொல்லுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து நாங்க தண்ணி க கம்மா கரைக்கு குளிக்க போவோம். என் புருஷன் கிஃப்டோட அங்க வந்துருவாரு.
கம்மா கரைக்கு எப்படி?
எப்படி வருவார் தெரியுமா? கம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேனா, சேலை துணி எல்லாம் நான் துவைச்சுக்கிட்டு இருந்தேனா, அடி அம்மாடி அந்நேரமா என் மாமன் வந்தா அங்க ஒரு சேலை தந்தாதீங்க.
மற்ற ஊர்னா ஏதாச்சும் இப்ப பார்க்க கூட முடியாம போஸ்ட் மரத்தை பார்த்துட்டு இருக்கேன். எதேன்னு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கன்னு முடிவு பண்ணு.
நடுவர் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம் தெரியுமா?
ம். ஆ
நகைச்சுவை சொன்னால் சிரிப்பார்கள், விஷயம் சொன்னால் சிந்திப்பார்கள். அதனால எல்லாமே கலந்து சொல்றதுதான் சரவணன் சார் மேடை.
அப்ப ஒரு விஷயம் சொல்லி வந்துருங்க.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்கான்.
ஆ என்னது?
என்ன மிஷின் தெரியுமா? சூசைட் மிஷின் அதுக்கு பேரு. அதுக்குள்ள போய் நாம படுத்துக்கிட்டு மூடிக்கிட்டோம்னு வைங்க, மேல லாக் பண்ணிக்கிட்டோம்னு நம்ம செத்துருவோம்.
ஆ ஆ
அந்த காலத்துல கருணை கொலைன்னு அதுக்கு பேரு.
அதான்.
அந்த மிஷினுக்கு விலை முப்பத்தி ரெண்டு லட்சம். யார் கொடுத்தா தெரியுமா? சுவிட்சர்லாந்து நாடு கண்டுபிடிச்சிச்சு.
ஆ
அத அமெரிக்கா ஆத்தரைஸ் பண்ணிருச்சு, இந்த இந்த மிஷினை சேல்ஸ் பண்ணலான்னு. சேல்ஸ் வருது, எப்படி வருது தெரியுமா? விளம்பரத்தோட, நீங்கள் யாராவது சாக வேண்டும் என்று நினைத்தால் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு கை இல்லையா, கண்ணு இல்லையா, புருஷன் இல்லையா, பொண்டாட்டி இல்லையா, அதுக்குள்ள போய் படுத்துட்டு மூடிக்கிட்டீங்கன்னா வலிக்காம சாகலாம்னு போட்டாயா.
நினைத்தால் கவலைப்படாது.
மிஷின் சேல்ஸுக்கு ஆர்டர் போயிட்டே இருக்கு. உண்மையிலேயே ஒரு தமிழன் அதுக்கு பதில் கேள்வி எழுதுனா அந்த கேள்விதான் இங்க சிந்திக்க வேண்டிய pattimandram. கீழே எழுதுனா, ஏண்டா இந்த மிஷினுக்குள்ள படுத்துக்கிட்டு மூடிக்கிட்டா வலிக்காம செத்துருவோம்னு எழுதியிருக்கியே, இந்த செத்தவன்ட்ட எங்கடா போய் கேட்ட ஃபீட்பேக், நீ வலிச்சு செத்தியா வலிக்காம செத்தியான்னு?
ஏ அப்பா, அதுக்கு எதுக்கு சுத்தி வளைச்சு நம்ம pattimandram த்தை பார்த்தாம கொஞ்சம் கொஞ்சமா சாவலாமே.
செத்தா வலிக்குண்டா மாப்பிளன்னா.
தனித்தனியா அதுல போய் மூடி.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ உங்களுக்கா?
எங்க வீட்டுல ஒரு மாமியா கிளவி இருக்கு. ஆமாண்டவர்களே, இப்ப இப்ப கூட கிளம்பி வர என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது.
உங்களுக்கு இன்னுமா வச்சிருக்கீங்க? உங்களை
ராத்திரிக்கு போறா, காலையிலக்கு வாரா, pattimandram பேசுறா, பாட்டு பாடுறா, லிப்ஸ்டிக் போடுறா.
ம்
நீ நம்ம மேடைக்கு தான் நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் தருவீங்க, நான் வரேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனா அந்த கிழவி என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது சார், எனக்கு கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது.
ம் ஏம்மா?
பட் நான் அளவே இல்லை. கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது, பட் நான் அளவே இல்லை.
ஏக்கா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
அழுதா மேக்கப் கலைஞ்சிரும்.
ம் சரி
அழுகாம வந்துச்சு. என் குடும்பம் அது கையில, அது குடும்பம் என் கையில. ஒண்ணு நீ இருக்கணும் இந்த வீட்டுல, இல்லாட்டி நான் இருக்கணும். என் புருஷன் வரட்டும், உன் புருஷன் வரட்டும். என் புருஷன் வந்தாரு. இந்த ரெண்டு பேரும் வெளியே போங்க, வேலைக்காரி இருக்கா நான் பாத்துக்கிறேன்டாரியா.
அம்மா, நீ தான் முப்பது நாளும் பைய தூக்கிட்டு இங்கே வந்துடுற, அப்புறம் என்ன பண்றது?
சோகமா வேற மூஞ்ச தூக்கிட்டு அந்த கிழவி போய் உட்காந்துக்கிடுது.
ம்
இந்த இந்த பழங்காலத்து கிழவிகளை சரி பண்ண எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது தெரியுமா இளைய தலைமுறை.
ம்
நான் கிட்ட போய், அத்தை அத்தை மாமா என் கனவுல வந்தாரு தானே. மாமா யாரு? மாமனாரு, அது புருஷன்.
உங்க மாமனார் அவங்க மா உங்க மாமனார் உங்க கனவுல வந்தாரு.
சந்தோஷப்படணும்ல சார். ஆமா அப்படின்னு அதுகிட்ட போய் சொன்னேன், அதை சிரிக்க வைப்போம்னு.
சரி. ம்
அந்த கிழவி சந்தோஷப்படணும்ல, என் புருஷனாமா வந்தாரு அப்படின்னு சந்தோஷப்படணும்ல.
ஆ
அதுக்கு அந்த கிழவி சொல்லுது, அந்த எடுவட்ட வயசத்து இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு, ஏங்கனவுல வராம ஓங்கனவுல வந்தானாக்கும் என்ன சொன்னேன் சொல்லு அப்படின்னுச்சு.
ம்
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அவருக்கு ரொம்ப போரடிக்குதான், உங்களை சீக்கிரமா வர சொன்னாருன்னு.
ஆனா அவர் ஒரு ஆள் தான் உங்க கனவுலயே வந்திருக்காரு பாருங்க, பரவாயில்ல.
நிறைய கண்டிஷன் போடும் தெரியுமா? எனக்கு வரப்போற மருமக அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய காசு என்கிட்டே கொடுக்கணும், நான் கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாதுன்னு அஞ்சு கண்டிஷன் போட்டுச்சு. நான் பதிலுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டேன், நான் போற வீட்டுல மாமியா போட்டோல தான் இருக்கணும், உசுரோட இருக்கக்கூடாதுன்னு.
ஐயோ.
ஆனா இப்போ வரைக்கும் அதான் என் பிள்ளைகள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு.
ஆகவே
நடுவர் அவர்களே, நல்ல நல்ல அருமையான தலைப்புல நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா, இருந்த இடத்தில் இருந்து கொண்டு நீங்க பஸ் புக் பண்ணலாம், இப்ப அடுத்த இடத்துல இருந்துட்டு நீங்க பிளைட் புக் பண்ணலாம், இருந்த இடத்துல இருந்து கொண்டு நீங்க எங்கெங்க என்னென்ன மேப் போகுது, எங்கெங்க டிரான்ஸ்போர்ட் போகுதுன்னு இருந்த இடத்துல பார்க்கலாம். இப்ப நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, பணம் பணம்னு பெருசுன்னு நினைக்கிற மக்களுக்காக நான் ஒரு செய்தி சொல்றேன். பணம் என்பது ஒரு உயிரற்ற ஜடம். பணம் என்பது நாய் போல, அதன் கழுத்தில் கயிறை கட்டி நாம் இழுத்து கொண்டு போக வேண்டும். அந்த நாயை முன்னே விட்டு அந்த நாய் பின்னே நாம் போகக்கூடாது என்பது நமக்கு எது எடுத்துக்காட்டியது தெரியுமா? வயநாடு என்ற ஒரு கொடுமையான சம்பவம் எடுத்து காட்டியது. அந்த நைட்ல பாத்தீங்கன்னா அப்படியே பாட்டி, என் புள்ள, இது என் பேரன், இது என் தங்கச்சி, இது என் பொண்ணு, இது என் பையனு குழந்தைகளோடு கட்டி கட்டி பிடித்து கொண்டு உயிர்களோடு உயிர்களாக இணைந்து இறந்த காட்சி நமக்கு எதை உணர்த்துகிறது தெரியுமா? பணம் என்பதன் பின்னால் நாம் போகக்கூடாது என்பதை உணர்த்தி காட்டுகிறதுங்க. ஒரு அஞ்சு வயசு பையன் பள்ளிக்கூடம் போனான். போன உடனே வாத்தியார் பெரியவர்ல அவர் சொன்னாரு, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்னாரு.
ம்,
இந்த பையன் சொன்னா, ஐயா இன்னைக்கு தான் இந்த முடிச்சிடறேன், ஐயா இன்னைக்கு தான் முத முத பள்ளிக்கூடம் வந்திருக்கேன், ஏன் ஐயா வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க, வேண்டும் வேண்டும்னு சொல்லுங்கன்னு. உடனே அந்த பெரியவருக்கு கோவம் வந்துருச்சு. நீ வேணா வேண்டும் உண்டுன்னு ஒரு பாட்டு சொல்லு பாப்போம் அப்படின்னாரு. அந்த குழந்தை ஐந்து வயது குழந்தை சொன்னது, நீர் உண்டு, பொழிகின்ற கார் உண்டு, விளைகின்ற நிலம் உண்டு, பலன் உண்டு, நிதியுண்டு, துதியுண்டு, மதியுண்டு, கதி கொண்ட நெறியுண்டு, நிலையுண்டு, ஊருண்டு, பேருண்டு, மணியுண்டு, பணியுண்டு, மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, உடையுண்டு, கொடையும் உண்டு, சாந்தம் ஒரு முளம் உண்டு, தேருண்டு, வண்டுண்டு, கரியுண்டு, பரியுண்டு, நின்க நின்பத பாதம் அடியும் அரசே, தார்கொண்ட சென்னையில் கந்தகோட்டத்து வளர் தலமோங்கும் கந்தவடி வேலே, துன்முகத்து உய்யமணி உன்முகத்து சைவமணி சைவ தெய்வமணியே என்று சொன்னது. இதில் இருபத்தி நாலு உண்டு வைத்து பாடியது யார் தெரியுமா? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே வள்ளலார் பாடிய பாட்டு இது.
அருமை அருமை அருமை.
நான் இதை ஏன் இங்க சொன்னேன் தெரியுமா?
ஆ,
இதெல்லாம் வாட்ஸ்அப்ல எடுத்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறேன்.
அதான் வாட்ஸ்அப் காலம்.
பாத்தீங்களா?
ஆகவே.
எல்லாமே இப்படி சிறப்பாக இருக்கும் போது இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை அன்று விடு இன்று என்ன சிறப்பா இருக்கு தெரியுமா? அந்த காலத்துல நீங்க இங்க இருந்து நிலாவை பாத்தீங்க, இன்னைக்கு ஜப்பானை பாரு, ஆஸ்திரேலியாவை பாரு, அமெரிக்காவை பாருன்னு சொன்னவன்லாம் இந்தியாவை பாருடா, இந்தியா என்ற ஒரு நாடு உண்டு, அங்கே வெறும் எழுபத்தைந்து கோடிக்கு அருமையான சந்திராயனை இறக்கி இந்த தேசத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அந்த அந்த சந்திராயன் மூணுல இருக்கக்கூடிய அத்தனை இரும்பும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம் சேலத்தின் இரும்பு ஆலையிலிருந்து போயிருக்கிறது என்று சொன்னால் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று காட்டியது இந்த காலமே, இந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.